வணக்க நண்பர்களே, மனதை திருடிய ஆயா. ஒரு ஆயா பல வருடங்களாக ஒரே இடத்துல ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் முன்பு பழ வியாபாரம் செய்து கொண்டு இருப்பார். போக வர நான் பார்ப்பேன், ஆயாவும் பார்க்கும். சரி, இந்த ஆயாவிடம் இன்று வாங்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு போனேன். மாம்பழம் எப்படி ஆயா? எடு ராசா, உனக்கு என்ன நிறையாவா கண்ணு சொல்ல போகிறேன். மல்கோவா மாம்பழம் நன்றாக இருந்தது. எடுக்கண்ணு, கல்கண்டு மாதிரி இருக்கும். எவ்வளவு? கிலோ 70 ரூபா. நீ 60 ரூபா கொடு போதும். 60 ரூபா அதிகமோ? மனசு பேரம் பேசியது. 50 போட்டு 2 கிலோ கொடு ஆயா. கட்டாது சாமி, அசலே 55 ரூபா வருது. சரி வேண்டாம், அப்புறம் வரேன். நகர முற்படும் போது, எடுராசா, காலையில் மொத வியாபாரம் 3 கிலோ வாங்கினேன். ஆஹா, நல்ல பேரம். மனசு குதூகலித்தது. சில நாட்கள் கழித்து என் ஏரியாவில் இருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனேன். அதனுடன் சேர்ந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் பழ விற்பனை நிலையம். பழங்கள் நேர்த்தியாக அடுக்கி அழகாக இருந்தது. அதோ மல்கோவா ஆயாவிடம் வாங்கியது போலவே இருந்தது. என்ன விலை? கிலோ 80 ரூபா என்று எழுதியிருந்தது. ஏம்மா, மல்கோவா கிலோ என்ன விலை? 80 ரூபா. அங்கே பேரம் பேச முடியாது, ஒரே விலை தான். அப்போது ஆயாவிடம் 50 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கி அதை பெருமையாக வீட்டில் சொல்லி ஏனோ மனசு வலித்தது. மாலை வரும்பொழுது ஆயாவை பார்த்தேன். மெலிதான தேகம், சுருக்கம் நிறைந்த முகம், நடுங்கும் கைகள், ரோட்டில் பல வியாபாரம். மனது வலித்தது. வலிகளே வாழ்க்கையாகி போனது. இந்த ஆயா மாதிரி பலருக்கும் இங்கே. என் எம்பிஏ என்னை பார்த்து சிரித்தது. ஆயா, ஏதாவது உதவி வேணுமா? பணம் ஏதாவது தரட்டுமா? வேண்டாம் கண்ணு, ஏதோ கடவுள் கொஞ்சம் படி அளக்கிறாரு. ஆயா, இதில் 2000 ரூபா இருக்குது, வாங்கிக்குங்க. எதுக்கு இவ்வளோ பணம் கண்ணு? இல்லை ஆயா, இருக்கட்டும். எங்கள் அம்மாவுக்கு தரமாட்டேனா? கண்கள் கலங்கியபடி வாங்கி கொண்டது ஆயா. மனசு கொஞ்சம் லேசானது. என் அம்மா சொல்வாள், மற்றவர்கள் துன்பங்களை கேட்டால் மட்டும் போதாது, முடிந்த உதவிகளை செய்யணும். கிளம்பும் பொழுது ஆயாவிடம் கேட்டேன், ஆயா, ஆப்பிள் எப்படி? கிலோ 120 ரூபா. நீ 110 ரூபா கொடு சாமி. 100 ரூபா போட்டு 3 கிலோ போடு. தமாசுக்கு தான் கேட்டேன். ஆயாவின் முகம் சட்டென்று வாடிவிட்டது. சரி கண்ணு, ஏதோ மகராசன் என்கிட்ட வந்து வாங்குறியே. 3 கிலோ வாங்கி 500 ரூபாய் கொடுத்தேன். எதுக்கு இவ்வளோ பணம் கண்ணு? இல்லை ஆயா, இதையே தோ அங்கே இருக்கிற கார்ப்பரேட் பழக்கடையில் வாங்கினா 500 ரூபாய் கொடுத்துருப்பேன். பரவாயில்லை புடி ஆயா என்று உரிமையோடு அந்த பணத்தையும் அதன் கையில் கொடுத்து விட்டேன். இல்லை, திணித்து விட்டேன். என் பிடிவாதம் பார்த்து ஆயா முகத்தில் முதல் முறையாக சிரிப்பு. அது என்றும் மறக்காது எனக்கு. இனி வீதியில் வியாபாரம் செய்பவர்களிடம் பேரம் பேசவே கூடாது. பாவம் அவர்கள். வெளியே சொல்ல முடியாத பலவிதமான வலிகளோடு அவர்களில் பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆயா திருடியது என் மனதை, என் ஒப்புதலுடன். வீடியோ வந்து வேறு லெவல் வீடியோன்னு தான் நான் நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.